From across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். அனுரவுக்கான பாதையை சஜித்தே உருவாக்கினார், ரணில் யாப்பகுவவில் தெரிவிப்பு. ஓய்வு பெற்றவர்களை வலுவூட்ட ஐக்கிய மக்கள் சக்தியிடமிருந்து புதிய வேலை திட்டம். வெற்றி உறுதி. பொதுத் தேர்தல் வரை அரசாங்கத்தை கொண்டு நடத்தும் விதம் தொடர்பில் அனுரவிடமிருந்து தெளிவுபடுத்தல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தம்மை தொடர்பு படுத்த முயற்சி. பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை கேள்வி எழுப்பினார் முஜிபுர் ரஹ்மான். ரணிலை விட்டு விலகினார் அருந்திக்க. பிரபா கணேசன் சஜித் தொடர்பில் அதிருப்தி.
Sri Lanka decides.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவு வழங்காமல் நடுநிலை வகிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் பல்வேறு வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக உண்மைக்கு புறம்பான தகவல்கள் வெளிவந்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளருக்கும் தாம் ஆதரவு வழங்கவில்லை எனவும் எதிர்காலத்திலும் அவ்வாறு செய்வதற்கு எதிர்பார்ப்பு இல்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க விடுத்துள்ள அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முன்னொரு போதும் இலங்கையின் எதிர்காலம் தொடர்பில் தற்போது போன்ற நிலையற்ற தன்மையும் சவாலும் இருந்தது இல்லை என அவர் கூறியுள்ளார். இந்த பாரதூரமான நிலைமை தொடர்பாக அனைத்து வாக்காளர்களும் சிந்திக்க வேண்டியுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தனிநபர் தொடர்பில் அல்லாது ஒவ்வொரு வேட்பாளரும் முன்வைத்துள்ள திட்டங்கள், கொள்கைகள், அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களிடமுள்ள திட்டங்கள், நடைமுறைகள், அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த உள்ளவர்களின் இயலுமை என்பன தொடர்பில் வாக்காளர்கள் சிந்திக்க வேண்டும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க குறிப்பிட்டுள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு முக்கியத்துவம் வழங்குவது, கல்வி, சுகாதாரம், விவசாயம், கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள், சர்வதேச வர்த்தகம் ஆகிய விடயங்கள் தொடர்பாக முக்கியத்துவம் வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நேர்மை, நல்லாட்சி, ஊழல் ஒழிப்பு மற்றும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் உறுதிமொழி கோருவதற்கான உரிமை வாக்காளர்களுக்கு உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி கூறியுள்ளார். ஆட்சி முறையின் நேர்மை மற்றும் பொறுப்புக்கூறலை கோரி 2 வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பமான பாரிய மக்கள் போராட்டம் ரடிக்கல் மாற்றத்தை கோரியதை மறக்கக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான சூழலை சஜித் பிரேமதாசவே உருவாக்கியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார்.
சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டத்தொடரின் மற்றுமொரு கட்டம் இன்று யாப்பகூப நகரில் நடைபெற்றது.
මේ සැරේ ඇවිල්ලා එක්සත් ජාතික පක්ෂයට ඡන්දෙ දෙන්න, තමන්ගේ උරුමය ආරක්ෂා කරන්න කියනවා. මොකද්ද මම කරේ? ජේ.ආර්
இம்முறை வருகை தந்து ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாக்களியுங்கள். உங்களது உரிமையை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் என்ன செய்தேன்? JR Jayewardene 77ஆம் ஆண்டு நாட்டை பொறுப்பேற்று 2 வருடங்கள் மேம்படுத்தியதை போன்று நானும் நாட்டை அமைத்து தற்போது முன்னோக்கி செல்வதற்கு மக்கள் ஆணையை கோருகின்றேன். சஜித் பிரேமதாச தற்போது ஐக்கிய தேசிய கட்சியில் இல்லை. சஜித்தினால் அனுரவை வெற்றி கொள்ள முடியாது. அனுரவுக்கான வாய்ப்பை சஜித்தே உருவாக்கினார். அன்று AR Jayewardene எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்ட சந்தர்ப்பத்தில் வேறு ஒருவருக்கும் வாய்ப்பளிக்கவில்லை. அவர் மீண்டும் பிரதமரானார். பண்டாரநாயக்கவும் யாருக்கும் வாய்ப்பளிக்கவில்லை. அவர் எதிர்க்கட்சி தலைவரானார். மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டு அரசாங்கத்தை பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்தில் நண்பர் மக்கள் விடுதலை முன்னணியின் அனுரகுமார திசாநாயக்க விவசாய அமைச்சராக பொறுப்பேற்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் விவசாய அமைச்சை சிறந்த முறையில் கொண்டு நடத்தினார் அல்லவா? ஏன் சிரிக்கின்றீர்கள்? நான் எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டேன். அந்த சந்தர்ப்பத்திலும் நான் யாருக்கும் வாய்ப்பளிக்கவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் மக்கள் விடுதலை முன்னணியை இணைத்துக் கொண்டேன். தற்போது சஜித் பிரேமதாசவுக்கு என்ன நடந்துள்ளது? அவரால் அதை செய்ய முடியாமல் போனதல்லவா? 100க்கு 2 வீத வாய்ப்பை பெற்றிருந்த அனுரகுமார எழுச்சி பெற்றுள்ளார். இதனால் அனுரகுமாரவுக்கு போட்டியொன்றை வழங்க வேண்டிய கட்டாயம் சஜித்துக்கு ஏற்பட்டுள்ளது. சஜித் வெற்றியிட்ட மாட்டார். சஜித்துக்கு வழங்கப்படும் அனைத்து வாக்குகளும் அனுரகுமாரவுக்கு சாதகமாக அமையும் என்பதை கூற விரும்புகின்றேன். ஆனாலும் நான் நினைவுபடுத்துகின்றேன், செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சென்று சமையல் எரிவாயு சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அதனை செய்யவில்லையாயின் சமையல் எரிவாயுவும் இல்லை, வயம்ப இலையும் இல்லை.
සැප්තැම්බර් 21 වෙනිදා ගිහින් ගෑස් සිලින්ඩර් ළඟින් කතරේ ගහන්න. ඒක නැකෙරුවොත් ගෑසුත් නෑ, වයඹ ඇලත් නෑ.
தமிழ் பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் வவுனியாவில் தேர்தல் பிரசார நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டார்.
வவுனியா மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக உள்ள பண்டாரவன்னியன் சிலைக்கு அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டார். இதன்போது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வடகிழக்கு மீனவர்களின் பிரச்சினை உள்ளடக்கப்படாமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாவண்ண அரியநேந்திரன் பதிலளித்தார்.
மீனவரின் பிரச்சனை, விவசாயிகளின் பிரச்சனை எல்லாம் அந்த அதில் உள்ளடங்கப்பட்டிருந்தது. நானும் அதனை பார்த்திருந்தேன். நான் நேற்று தெளிவாக கூறியிருந்தேன். அவர்கள் அந்த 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 பிரதி எடுக்கின்ற போது அது விடுபட்டிருக்கின்ற நினைக்கின்றேன். அதை நான் நேற்று தெளிவாகவே கூறியிருந்தேன். நிச்சயமாக மீனவரின் பிரச்சனை என்பது ஒரு பாரிய பிரச்சனை. நாங்கள் இந்தியாவை பாய்த்துக் கொண்டு இந்த விடயங்களை நாங்கள் செய்யவில்லை. இந்தியாவை அணைத்துக் கொண்டு எங்கள் மீனவரின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நாங்கள் அல்ல, இந்த கட்டமைப்பு உறுதியாக இருக்கின்றது. நிச்சயமாக அதுக்கான விடயங்களை நாங்கள் சேர்த்துக் கொள்வோம்.
இதேவேளை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனுக்கு ஆதரவு கோரும் மக்கள் சந்திப்பு மட்டக்களப்பு சின்னத்தட்டுமுனை பகுதியில் இன்று நடைபெற்றது.
8 ஜனாதிபதி தேர்தல்களில் ஏமாற்றப்பட்டதன் பிரதிபலிப்பாக ஒரு மாற்று வழியை தேடினார்கள் இந்த சிவில் கட்டமைப்பினர். 83 சிவில் கட்டமைப்பினர், புத்திஜீவிகள் இருக்கின்றார்கள், பல்கலைக்கழக சமூகம் இருக்கின்றது, மத பெரியார்கள் இருக்கின்றார்கள், ஊடகவியலாளர்கள் இருக்கின்றார்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் இருக்கின்றார்கள். எல்லோரும் இணைந்துதான் ஒரு முடிவை எடுத்தார்கள், ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று. அதன் காரணமாகத்தான் எங்களுடைய அண்ணன் அரியநேத்திரன் அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இவரை யாரும் தெரியாது என்று சொல்ல முடியாது, இவரை தெரியுமா என்று நாங்கள் கேட்கவும் முடியாது. அவர் 2 தடவை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஊடகவியலாளராக இருந்தவர். அது மட்டுமல்ல, தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குகின்ற அந்த பேச்சுவார்த்தையிலும் கூட கலந்து கொண்டவர். அவர் வடக்கு கிழக்கில் பிறந்தவர், வடக்கு கிழக்கை விட்டு விலகாமல் இங்கே வாழ்ந்தவர். அவரை யாரும் தெரியாது என்று சொல்ல முடியாது, தெரியாது என்று பூச்சாண்டி காட்டவும் முடியாது. ஆகவே இந்த மண்ணை விட்டு அகலாமல் வடக்கு கிழக்கு யுத்தம் நடைபெறுகின்ற காலம் எல்லாம் மண்ணோடு மண்ணாக வாழ்ந்தவர். அவரை தெரியாது, புரியாது, அறியாது என்று கூற முடியாது. ஆகவே தெரிந்த ஒரு மனிதர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்.
ஜனசெத பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் பத்ரமுல்லே சீலரத்ன தேரர் யாழ்ப்பாணத்தில் தேர்தல் பிரசார நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டார். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு சென்ற ஜனாதிபதி வேட்பாளர் பத்ரமுல்லே சீலரத்ன தேரர் அங்கு வழிபாடுகளில் ஈடுபட்டார். பின்னர் யாழ்ப்பாணம் நாகவிகாரைக்கு சென்று விகாராதிபதி மீகாஜந்துரை விமலரத்ன தேரரை சந்தித்து கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். இதன்போது அங்கு வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL பீரிசுடனும் ஜனாதிபதி வேட்பாளர் சீலரத்ன தேரர் கலந்துரையாடினார். ஜனசெத பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் பத்ரமுல்லே சீலரத்ன தேரர் யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்திலும் ஈடுபட்டார்.
අන්න වණක්කම්. අද ජනාධිපති මැතිවරණයට ඇතැම් දේශපාලන පක්ෂ
இன்று ஜனாதிபதி தேர்தலுக்கு சில கட்சிகள் முடியுமான அளவு பாரிய அளவில் பில்லியன் ட்ரில்லியன் கணக்கில் செலவிடுகின்றனர். இந்த பணம் எங்கிருந்து யாரிடமிருந்து கிடைத்தது? தற்போது வரை ஏனைய அனைவரும் செய்ய முடியாத விடயங்கள் தொடர்பில் பொய்யான வாக்குறுதிகளை வழங்குகின்றனர். எந்த ஒரு நபரும் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. தமிழ் கூட்டணிகளும் சஜித் பிரேமதாசவும் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறது? இந்த மாகாணத்தில் உள்ள தமிழ் மக்கள் விற்கப்பட்டார்களா? தமிழ் மக்களின் உரிமைகள் தொடர்பில் கதைக்கு இந்த ஒப்பந்தத்தில் இருக்கின்றதா? அவ்வாறு இல்லை என்றால் நாட்டை பிரித்து பகிர்வதற்கு இவர்கள் தயாரானார்களா? 13வது அரசியலமைப்பை ரத்து செய்து அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை என யாரும் கூறவில்லை. அதிகாரத்தை பகிர்வதாக இவர்கள் கூறுகின்றனர். ஏன் அதிகாரத்தை பகிர்கின்றீர்கள்? அதிகாரம் ஏற்கனவே பகிரப்பட்டுள்ளது.
කියන්නේ බලය බෙදනවා. මොකක්ද මේ බලය බෙදන්නේ? දැන් බලය බෙදලා ඉවරයිනේ.
இதேவேளை ஜனசத்த பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் பத்ரமுல சீலரத்ன தேரர் கிளிநொச்சியிலும் தமது தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டார்.
தேசிய காங்கிரசின் மாவட்ட குழு கூட்டம் கிண்ணியாவில் இன்று நடைபெற்றது. தேசிய காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ALM Athaullah தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எப்படி நடந்து கொள்ளப் போகிறோம் என்பதனை மகாநாட்டிலே நாங்கள் தீர்மானித்தோம். ஒரு நாட்டு மக்களுக்காக, நமது மக்களுக்காக, பிராந்திய மக்களுக்காக, சமூகங்களுக்காக ஒரு நீண்ட அரசியலை நாங்கள் செய்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரிடத்தில் எதனை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறோம். இந்த நாட்டில் சுருக்கமாக சொன்னால் எல்லா இடங்களிலும் எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்குவது, அதை முறையாக யாப்பிலே கொண்டு வருவது, ஆக குறைந்தது காணி வளப்பங்கீடுகளை இனவீதாசார அடிப்படையிலாவது பார்ப்பது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இன்று ககவத்த நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
2020ல 1000 ரூபாய் வாங்கி தரேன்னு சொன்னா வந்து 6 மாசத்துல நான் 1000 ரூபாய் வாங்கி தந்தேன். 250 ரூபாய் அதிகரிச்சு கொடுத்தோம் அடிப்படை சம்பளத்தை. அதே மாதிரி 1700 ரூபாய் இந்த உடன்படிக்கையில நான் வாங்கி தருவேன்னு சொன்னா கட்டாயம் வாங்கி தந்தேன். நாங்க என்ன பண்ணோம், ஆரம்பத்துல மே 1ஆம் தேதி அந்த வர்த்தமானி வெளியீடாகும் போது பெருந்தோட்ட நிறுவனம் தரப்புல வேணும்னே கோர்ட்டுக்கு போய் அதை நிப்பாட்டினாங்க. அதுல வந்து ஒரு முறைமை தவறு. நாங்க என்ன பண்ணோம், நாங்க அந்த வர்த்தமானியை வாபஸ் எடுத்தோம். வாபஸ் வாங்கிட்டு திருப்பி நாங்க அந்த வர்த்தமானியை சரியான முறைமையோட நாங்க வெளியிட்டோம். 10ஆம் தேதி முடிவெடுக்க போறாங்க. 2020ல எந்த திமிரோட எந்த நம்பிக்கையோட அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் வாங்கி தந்தோமோ அதை விட அதிகமான அளவு திமிரோடையும் நம்பிக்கையோடையும் 1700 ரூபாய் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது இந்த ஜீவன் தொண்டமானோட பொறுப்பு. அதே மாதிரி.
தாயகம் மக்கள் கட்சி அலுவலகம் யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
தாயக மக்கள் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கட்சியின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நீங்க பாத்தீங்கன்னா அரியநேந்திரன் என்கின்ற ஒரு ஆள் வந்து சொல்லுவார், நான் தான் பொது வேட்பாளர் என்று, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பொது வேட்பாளர், இவர் ஜனாதிபதி வேட்பாளர். தமிழரசு கட்சி சொல்லும் அடுத்த நாளே பொது வேட்பாளருக்கும் எங்களுக்கு எங்கள் பொது வேட்பாளர் பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்புறம் அடுத்த நாள் சுமந்திரன் சொல்றார், நாங்கள் தமிழரசு கட்சி சஜித்துக்கு தான் ஆதரவு. அப்ப இவைய ஒரு கட்சியாக தங்களுக்குள்ளேயே முதல் ஒற்றுமையாக இல்லை. சரி, அப்படி ஒற்றுமை இல்லாதவர்கள் தான் சரியா எங்களை இவியல் ஒன்றுபட்டு வாங்க நாங்க இவருக்கு போடுவோம், அவர் யாருன்றே தெரியாது. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் வேறையாக நிற்கிறோம், நாங்கள் வேறு இனம் என்றதை நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் இந்த நட்சத்திர சின்னத்தில் வாக்களிச்சு ஆக வேண்டும். எங்களுக்கு விழுகிற ஒவ்வொரு வாக்கும் எங்களுடைய உரிமையை எங்களுக்கு பெற்றுத்தரும்.
கிச்சன் பைலட் எடின்பரோ சோயா சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக இதற்கு முன்னர் அறிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமான அருந்திக பெர்னாண்டோ பாராளுமன்றத்தில் விசேட உரையொன்றை இன்று ஆற்றி தான் சுயாதீன உறுப்பினராக செயற்படப் போவதாக அறிவித்தார்.
මම මේ මාසේ සැප්තැම්බර් මාසේ පළවෙනිදා වර්තමාන ජනාධිපතිතුමාගේ ජයග්‍රහණය සඳහා
சபாநாயகரே, ஜனாதிபதியின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி புத்தளம் மாவட்டத்தின் சிலாபம் நகரில் நான் பாரிய பேரணியொன்றை நடத்தியிருந்தேன். எனினும் எனக்கு சிறியதொரு கவலை இருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்தே இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்தோம். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து அவருக்கு ஆதரவளிக்கும் தரப்பினருக்கும் எவ்வித உதவிகளும் வழங்கப்படுவதில்லை. என்ன நடக்கிறது என்பது எனக்கு விளங்கவில்லை. எனினும் மாற்று சக்தி ஒன்று செயற்படுவதாக தோன்றுகின்றது. அது ஒரு தூய்மையற்ற கூட்டணி. அந்த தூய்மையற்ற கூட்டணிக்கு ஆட்சிக்கு வருவதற்கான வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுவதாகவே என்ன தோன்றுகின்றது. இன்றிலிருந்து நான் சுயாதீனமாக செயற்பட உள்ளேன். சுயாதீனமாக செயற்பட்டு அந்த தூய்மையற்ற கூட்டணியை தோல்வியடை செய்வதற்கு அனைவருடனும் கலந்துரையாட உள்ளேன். குறைந்தபட்சம் சஜித் பிரேமதாசவை கூட நான் சந்தித்ததில்லை. நாம் நேர்மையாக செயற்படுவதை கௌரவ பிரதமரும் அறிவார். ஏற்பட உள்ள அழிவை தடுப்பதற்காக முடிந்தால் ஜனாதிபதியையும் எதிர்க்கட்சி தலைவரையும் ஒன்றிணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ள அணியையே நான் அசுத்தமான கூட்டணி என கூறினேன். நான் கூறிய காரணங்களை விளங்கிக் கொள்ளுங்கள். நான் அந்த காரணங்களையே கூறினேன்.
නෑ, මම කිව්ව කාරණා තේරුම් ගන්නකො, මම කිව්වේ අර කාරණාව.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளித்து வரும் மனிதநேய மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் பிரபா கணேசன் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
சஜித் பிரேமதாச அவர்களுக்கு முழுமையான முறையிலே ஆதரவு தெரிவிப்பதற்காகத்தான் நாங்கள், அதாவது மனிதநேய மக்கள் கூட்டணி என்ற பெயரிலே 3 பதிவு செய்யப்பட்ட கட்சிகளும் 25 பதிவு செய்யப்படாத கட்சிகளை இணைந்து நாங்கள் அவருடன் கையொப்பமிட்டிருந்தோம் உடன்படிக்கையிலே. ஆனால் அந்த உடன்படிக்கைக்கு பிறகு நாங்கள் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்கான எந்த ஏற்பாடுகளையும் அவர்கள் எங்களுக்கு செய்யவில்லை. அதாவது பண ரீதியாக ஏற்பாடுகள் எங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் கூட அவர்களது செயல்பாடுகளிலே எங்களை இணைத்துக் கொண்டு செல்வதற்கு அவர்கள் தயாராக இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே அந்த அடிப்படையிலே சரியான முறையிலே அவர்கள் எங்களுக்கு இந்த பிரச்சார நடவடிக்கைகளை இனி இருக்கும் இந்த 15 நாட்களுக்கு சரியாக முறையிலே எடுத்து செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்வார்களே ஆனால், எங்களை சரியான முறையில் அங்கீகரிப்பார்களே ஆனால் நிச்சயமாக நாங்கள் அவர்களுக்கு பிரச்சாரத்தை முழுமையான முறையில் எடுத்து செல்வோம். ரணில் விக்ரமசிங்கக்கோ அனுரகுமார ஆதரவு தெரிவிப்பதற்கோ நாங்கள் செல்ல மாட்டோம். கட்சி அந்த கொள்கையை மாறி செல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஆனால் எங்களது இந்த பிரச்சாரம் மந்தகதியிலே தான் நடக்கும் என்பதுதான் இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
தான் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டுவதை எதிர்க்கட்சிகளும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நாடு அனுரவுக்கு எனும் மற்றொரு மக்கள் பேரணி இன்று திவுலப்பிட்டியவில் நடைபெற்றது.
අනුර කුමාර දිසානායක සහෝදරයාගේ සම්ප්‍රාප්තියයි.
අපිට දිනන්න බෑ කියපු මතය දැන් ඉවරයි.
எம்மால் வெற்றியீட்ட முடியாது என கூறிய கருத்துக்கள் தற்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அதனை மறைப்பதற்காக வெற்றியீட்டியவுடன் இதனை செய்வோம் அதனை செய்வோம் என கூறி வருகின்றனர். அதுவும் கெட்ட விடயமல்ல. தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டியவுடன் சமையல் எரிவாயுக்கள் வெடிக்கும் என ரணில் விக்ரமசிங்க கூறுகின்றார். சமையல் எரிவாயுவை கொள்வனவு செய்யும் வாய்ப்பு கிடைக்காது எனவும் கூறுகிறார். தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டியவுடன் 22ஆம் தேதி முரண்பாடொன்றை தோற்றுவிக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவிக்கிறார். தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டும், எனினும் 6 மாதங்களே தாக்குப்பிடிப்பார்கள் என மற்றொருவர் கூறுகிறார். தற்போது என்ன நடந்துள்ளது? 21ஆம் தேதியின் பின்னர் நாம் வெற்றியீட்டு நிலைத்திருப்போம் என்பதையே கூற வேண்டியுள்ளது. அது தொடர்பில் யாரும் அச்சமடைய தேவையில்லை. பல வருடங்களாக பல போராட்டங்களையும் தோல்வியையும் சகித்துக் கொண்டே தற்போது நாம் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறான இன்னல்களை எதிர்கொண்ட நாம் 6 மாதங்களில் வீட்டுக்கு செல்வோமா? கட்டாயமாக இல்லை. எமக்கு வாக்களிக்காத மக்களுக்கும் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் எம்மீதான நம்பிக்கை உங்களுக்கும் பிறக்கும். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிந்தவுடன் பாராளுமன்ற தேர்தல் வரையில் என்ன செய்வது என அவர்களில் பலரும் வினவுகின்றனர். அந்த காலப்பகுதியில் அரசியலமைப்புக்கு அமைய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படும். நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அரசியலமைப்புக்கு முரணாக செயற்பட போவதில்லை. சகல அதிகாரங்களையும் ஜனாதிபதியின் கீழ் கொண்டு வந்து அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம். 1.5 மாதங்கள் அவ்வாறு செயற்பட முடியும். தேவை ஏற்படும் பட்சத்தில் 1.5 மாதங்களில் 4 அமைச்சர்களை மாத்திரம் நியமித்து அரசாங்கத்தை கொண்டு நடத்தவும் முடியும்.
தேவை ஏற்படும் பட்சத்தில் காப்பந்த அரசாங்கம் ஒன்றையும் ஸ்தாபிக்க முடியும். எனவே அது தொடர்பில் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அந்த காலப்பகுதியில் அரசியலமைப்புக்கு அமைய அரசாங்கத்தை வழிநடத்துவேன். தற்போது 3-2 பெரும்பான்மையை கொண்டுள்ள அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் பலரும் அடுத்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட மாட்டார்கள். அந்த 3-2 பெரும்பான்மையை கொண்டுள்ள பாராளுமன்றத்தின் இறுதி நாளும் இன்றாகும். மீண்டும் பாராளுமன்றம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியே கூட உள்ளது.
ඔය පාර්ලිමේන්තුවේ ඉන්නේ තුනෙන් දෙකක අද තමයි පාර්ලිමේන්තුවේ අවසාන දවස. ඊළඟ පාර්ලිමේන්තුව රැස් කරන්න දින නියම කරලා තියෙන්නේ ඔක්තෝබර් 8.
ஓய்வூதியம் பெறுவோருக்கான ஜனாதிபதி செயலணி ஒன்றையும் நிதியம் ஒன்றையும் ஸ்தாபிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச கூறுகின்றார்.
ஐக்கிய அரச சேவைகள் ஓய்வூதியம் பெறுவோர் மாநாடு இன்று பிற்பகல் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்றது.
7,20,000 විශ්‍රාමික ප්‍රජාව වෙනුවෙන් අපි අද
7,20,000 பேரை கொண்ட ஓய்வூதியம் பெறுவோருக்கான 10 அம்ச விடயங்கள் அடங்கிய செயல்திட்டம் ஒன்றை நாம் முன்னெடுக்க உள்ளோம். அவர்களுடன் சமூக உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திடுகின்றோம். அதற்கு அப்பால் பாரிய தேசிய திட்டம் ஒன்றை நாம் ஓய்வூதியம் பெறுவோருக்காக முன்னெடுப்போம். 7,20,000 பேரையும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம். நாம் எதிர்காலத்தில் ஆபத்தான நிலையை சந்திக்க உள்ளோம். ஓய்வூதியத்தை பாதுகாக்க துரித நடவடிக்கை மேற்கொள்வோம். ஓய்வூதிய திட்டத்தின் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்காக நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது. ஓய்வூதியம் பெறுவோரிடம் நாம் உறுதியளித்தவற்றை நடைமுறைப்படுத்துவதற்காக ஓய்வூதியம் பெறுவோருக்காகவே விசேட ஜனாதிபதி செயலணி ஒன்றை உருவாக்குவோம். ஓய்வூதியம் பெறுவோரின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு தடவையேனும் ஓய்வூதியம் பெறுவோரின் பிரச்சனைகள், அவர்களது துன்பங்கள், துயரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய நேரிடும். ஓய்வூதியம் பெறுவோரின் நலனுக்காகவே விசேட ஜனாதிபதி செயலணியை நாம் உருவாக்குவோம்.
සුභ සිද්ධි උදෙසා ජනාධිපති කාර්ය සාධක බලකායක් විශ්‍රාමිකින් වෙනුවෙන්ම ස්ථාපනය කරනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
தமக்கு உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புள்ளதாக சித்தரிக்கும் முயற்சி உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்றத்தில் இன்று வெளிக்கொணர்ந்தார். இது தொடர்பில் அவர் இன்று பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை கேள்வியொன்றை எழுப்பியிருந்தார்.
දැන් දවස් 3කට කලින් හිටපු අමාත්‍ය මනෝෂා නානායක්කාරයි අස්ලම් කියලා පුද්ගලයෙකුයි වැලිකඩ රිමාන්ඩ් බන්ධනාගාරයට ගිහිල්ලා අවුරුදු 5ක් තිස්සේ අපරාධයකට සැකකරුවෙක් හැටියට ඉන්න සැකකරුවෙක්ව මුණ ගැහිලා තියෙනවා.
3 நாட்களுக்கு முன்னர் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவும் அஸ்லம் என்பவரும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று 5 வருடங்களாக குற்றச் செயல்கள் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரை சந்தித்துள்ளனர். சந்தேக நபரை சந்தித்தவர்கள் கொழும்பில் வீடு தருவதாகவும் வாகனம் வழங்குவதாகவும் மேலும் பணம் வழங்குவதாகவும் பிணை வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளை முன்னெடுப்பதாகவும் எனினும் எனக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறும் கூறியுள்ளனர்.
ඒ සැකකරුව මුණ ගැහිලා ඔවුන් ඒ සැකකරුට කොළඹ ගෙයක් දෙන්න, වාහන දෙන්න, තව මුදල් ලබා දෙන්න, ඒ වගේම ඔහුට එළියට එන්න ඇප ලබා දෙන්න ඒ සියලු කටයුතු සූදානම් කරන්නම් කියලා ඔහුට කියලා තිබෙනවා මට විරුද්ධව ඔහුගෙන් ප්‍රකාශයක් ලබා දෙන්න කියලා.
எனக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தருவதாகவும் தெரிவித்துள்ளனர். குற்றச்செயலில் கைது செய்யப்பட்டு 5 வருடங்களாக சிறைச்சாலையில் உள்ள நபரிடம் எனக்கு அந்த குற்றச்செயலுடன் தொடர்புள்ளதாக வாக்குமூலம் வழங்குமாறு கோரியுள்ளனர்.
මොකද්ද ප්‍රකාශය? ඒ අපරාධයට ඔහුව අත්අඩංගුවට අරගෙන අවුරුදු 5ක් තිස්සේ රිමාන්ඩ් බන්ධනාගාරයේ තියාගෙන ඉන්නවා.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார அந்த நபரை சந்தித்தமை தொடர்பில் ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது.
ඒ සම්බන්ධව සම්බන්ධතාවයක් තියෙනවායි කියලා ඔහුගෙන් ප්‍රකාශයක් ඉල්ලලා තිබෙනවා. මට ඒ පිළිබඳව ගරු සභාපතිතුමනි, මගේ ළඟ මනුෂ්‍ය නානායක්කාර හිටපු ඇමතිවරයා ඔහුව මුණ ගැසීම සම්බන්ධව මගේ ළඟ සාක්ෂි තියෙනවා.
சபாநாயகரே, இது மிகவும் மோசமான நிலைமை. என்னை விளக்கமறியலில் வைப்பதற்கு அவ்வாறு இல்லையெனில் என்னை களங்கப்படுத்துவதற்கு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிற்கு அல்லது ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஏதேனும் தேவைகள் உள்ளனவா என தெரியவில்லை.
දැන් මේක ඉතාම බරපතල තත්ත්වයක්. මාව එක්කෝ රිමාන්ඩ්ගත කරන්න, එහෙම නැත්නම් මගේ ජීවිතයට හානියක් කරන්න මනුෂ්‍ය නානායක්කාර ඇමතිවරයාට මම දන්නේ රනිල් වික්‍රමසිංහට උවමනාවක් තියෙනවද කියලා.
சூழ்ச்சியான செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றமை எனக்கு புரிகிறது. நான் ஆதாரம் இல்லாமல் பேசவில்லை. இந்த திட்டம் பற்றி ஆதாரத்துடன் பேசுகின்றேன்.
මට තේරෙනවා යම් කුමන්ත්‍රණකාරී වැඩපිළිවෙලක් දැන් සිද්ධ වීගෙන යනවා.
அந்த ஆதாரத்தை நாளை காலை கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிப்பேன்.
මම මේ නිකන් කතා කරන්නේ නෑ. මම මේ වැඩපිළිවෙල තියෙන සාක්ෂි ඇතුව කතා කරන්නේ.
எனது உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் ரணில் விக்ரமசிங்க அதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்பதனை பகிரங்கமாக நான் கூறுகின்றேன்.
මම ඒ සාක්ෂි හෙට උදේට කොළඹ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට මම බාර දෙනවා ඒ සාක්ෂි ටික.
மனுஷ நாணயக்கார மிகவும் ஊழல் நிறைந்த அமைச்சர்.
මොකද මගේ ජීවිතේට මොන හරි අනතුරක් වුණොත් මම රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා වග කියන්න ඕනේ කියලා මම ප්‍රසිද්ධියේ කියනවා.
பெண்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி ஒரு பெண்ணிடம் 75,000 ரூபாய் பெற்ற ஊழல்வாதி இஸ்ரேலுக்கு அனுப்புவதாக கூறி 90,000 ரூபாவை பெற்றார்.
මනුෂ්‍ය නානායක්කාර කියලා කියන්නේ දැනට දූෂිත ඇමතිවරයෙක්. මේ රටේ කාන්තාවන්ව රට යවන්න එක කාන්තාවක්ගෙන් රුපියල් 75,000 ගත්ත දූෂිතයෙක්.
இந்த 2.5 ஆண்டுகளில் அவர் சம்பாதித்ததை போன்று ராஜபக்ச குடும்பம் கூட சம்பாதித்ததாக நான் நினைக்கவில்லை.
ඊශ්‍රායල් යවන්න එපා අතීතයේ අපි මතක යන්නේ නැහැ.
சபை முதல்வரே, நான் இதை உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ හින්දා ගරු සභාපතිතුමනි, මම මේක ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා කතානායකතුමාගේ අවධානයට යොමු කරන්න.
சபாநாயகரின் கவனத்திற்கு இதனை கொண்டு வாருங்கள். எனது சிறப்புரிமையுடன் தொடர்புபட்ட பிரச்சினை.
මේක මගේ වරප්‍රසාද ප්‍රශ්නයක්.
பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எனது பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් හැටියට මගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න කියලා. බොහොම ස්තුතියි.
யாழ் இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய் முரளிக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமாருக்கும் இடையே கிளிநொச்சியில் இன்று சந்திப்பொன்று இடம்பெற்றது. கிளிநொச்சிக்கு இன்று சென்றிருந்த யாழ் இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய் முரளி சமத்துவ கட்சி அலுவலகத்துக்கு சென்றிருந்தார். இதன்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமாரை சந்தித்து அவர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகளை எந்தவொரு ஜனாதிபதி வேட்பாளரும் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பிரஸ்தாபிக்கவில்லை என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் தெரிவிக்கின்றது. மன்னாரில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது.
கடற்தொழிலாளர்கள் குறிப்பாக இந்திய வெளிநாட்டு படகுகளினால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த தீர்வினை ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முன்வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுடைய கடற்தொழில் சமூகம் வலியுறுத்தி வந்தது. ஆனால் அண்மையிலே வெளியிடப்பட்ட இலங்கையினுடைய 4 பிரதான வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூட எங்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சினை பற்றியோ அல்லது அது தொடர்பாகவோ எந்தவித முன்மொழியும் வைக்கப்படவில்லை. அது எங்களுடைய கடற்தொழில் மக்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. பேந்தகு அபிவிருத்திக்கு மீன்பிடியை பாவிக்கப்பட வேண்டும் என்று ஒரு பொய்யான கருத்தை அமைச்சரவை எடுத்திருப்பது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஆனால் இந்த கடற்தொழில் மக்களுடைய பிரச்சினையை எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பிரஸ்திக்கப்படாத பட்சத்திலே எதிர்காலத்தில் மக்கள் இதுபோன்ற ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு யாருக்கு வாக்களிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவை தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
யாழ்ப்பாணம் மிருசுவில் வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச சார்பில் சட்டத்தரணி ஒருவர் ஆஜராகி தமக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்தமையினால் இறுதி வழக்கு ஜனவரி 15ஆம் திகதி விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த ராணுவ சிப்பாயான சுனில் ரத்நாயக்கவுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டமை தொடர்பிலான இறுதி விவாதத்தின் போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் மிருசுவிலில் 2000ஆம் ஆண்டு 5 வயது குழந்தை உள்ளிட்ட இடம்பெயர்ந்திருந்த 8 பொதுமக்களை வெட்டி படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் சுனில் ரத்நாயக்கவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவரை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்க கோட்டாபய ராஜபக்ச நடவடிக்கை எடுத்திருந்தார். இதனை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு இறுதி விவாதத்துக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் இதுவரை காலமும் ஆஜராகாத முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச சார்பில் சட்டத்தரணி ஒருவர் இன்று மன்றில் ஆஜராகி தமக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். இதனை அடுத்து கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சேபனையை அணைப்பதற்கு அவருக்கு அவகாசம் வழங்கிய உயர்நீதிமன்றம் எதிர்வரும் ஜனவரி மாதம் 15ஆம் திகதி இறுதி விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
சுனில் ரட்நாயக்கவும் இன்றைய தினம் இந்த வழக்கிலே ஒரு சட்டத்தரணி ஊடாக ஆஜராகி இருக்கிறார். ஜனாதிபதி இப்படியாக மன்னிப்பு வழங்குவதிலே பல விடயங்கள் தங்கியிருக்கின்றன. அது சரியான காரணத்துக்காக அந்த அதிகாரம் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இங்கே 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே அவர் தான் வெற்றி பெற்றால் சுனில் ரட்நாயக்கவுக்கு மன்னிப்பு கொடுப்பேன் என்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்திருந்தார். அப்படியாக அரசியல் காரணங்களுக்காக மன்னிப்பு வழங்கப்பட்டது தவறென்று நாங்கள் இதை சவாலுக்கு உட்படுத்தி இருக்கிறோம்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. ஜாக் பின்தாரு அபிமன் 2024 இரண்டாவது கட்டத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன. கண்டி மாவட்டத்தை மையமாக கொண்டு இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன.
நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்து சாட் ஹோல்டிங்ஸ் நிறுவனம் பின்தாரு அபிமன் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளது. இலங்கையில் மரத்தளவாடங்களுக்கு நிறப்பூச்சு பூசும் தொழிலில் ஈடுபடுவோருக்காக NVQ எனப்படுகின்ற தேசிய தொழில் தகமை சான்றிதழை வழங்கி அவர்களது நிபுணத்துவ அறிவை மேம்படுத்துவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இன்று காலை கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜெட் ஹோல்டிங்ஸ் சந்தைப்படுத்தல் பணிப்பாளர் டில்ஷான் ரொட்ரிகோ மற்றும் நிறுவனத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள், தேசிய தொழிற்பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி அதிகார சபையின் கண்டி மாவட்ட முகாமையாளர் அனில் சந்திரசுமன் குமார உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஜெட் பின்தாரு அபிமன் செயலமர்வின் போது செயன்முறை பயிற்சிகளும் வழங்கப்பட்டுள்ளன.
நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 59வது நாள் இன்றாகும்.
150க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்காக அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களையும் இலவசமாக பகிர்ந்தளிக்கும் செயற்பாடு இதனூடாக முன்னெடுக்கப்படுகின்றது.
பிலியந்தலை மற்றும் ஹோமாகம கல்வி வலயங்களுக்குட்பட்ட பாடசாலைகளை மையப்படுத்தி இன்றைய செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை பொதுஜய வித்தியாலயம், தம்மரத்ன வித்தியாலயம், கட்டுக்குருந்த புனித மரியாள் வித்தியாலயம், அங்கம்பிட்டிய கனிஷ்ட வித்தியாலயம், கலிமண்டல ஆரம்ப பாடசாலை, ஆகரவிட்ட மகா வித்தியாலயம் மற்றும் ரத்மலானை ஸ்ரீ தர்மராம வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளில் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. பிலியந்தல கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கும் அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. வணக்கம்.